Gaja புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கிடைக்காதவர்கள் மனு அளித்தால் பரிசீலிக்கப்படும் என்று தமிழக அரசு தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு இவ்வாறாக விளக்கம் அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கடந்த 2018ஆம் ஆண்டு Gaja puyal தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களை தாக்கியது. இதில் 63 பேர் பலியாகியிருந்தார்கள். சுமார் 732 கால்நடைகள் இதில் பலியாகியிருந்தன. 88,000 ஹெக்டேர் பரப்பு நெற்பயிர்கள், வாழை, தென்னை மரங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. 56,942 குடிசை வீடுகள் முற்றிலுமாக சேதமடைந்தன. 30,322 ஓட்டு வீடுகளும் சேதமடைந்தது. இந்த Gaja புயலால் இடிந்த வீடுகள், பாதிக்கப்பட்ட பயிர்கள், தென்னை மரங்கள், கால்நடைகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி கலைச்செல்வன், வெள்ளைச்சாமி ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி KR Sriram மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அமர்வில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தமிழக தரப்பில் ஆஜரான அரசு பிளீடர் எட்வின் பிரபாகர் கடந்த 2018ஆம் ஆண்டு ஏற்பட்ட Gaja புயலால் பாதிக்கப்பட்ட கிராமத்தினருக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும், இழப்பீடு கிடைத்திருக்காவிட்டால் அரசுக்கு விண்ணப்பித்தால் அவர்களது மனுவானது பரிசீலிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாதத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் எவ்வளவு இழப்பீடு வழங்குவது என்பது குறித்து அரசுதான் சட்டப்படி முடிவெடுக்க வேண்டும் என்று கூறி, அரசு நியாயமான இழப்பீடு குறித்து முடிவெடுக்க வேண்டும் எனவும் கூறி இந்த வழக்கையும் முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்,
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.